அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SATHU media, நான் உங்கள் சந்தோஷம். நெடு நெடு உயரம், மௌன சிரிப்பு, வாளருந்த அனுமன் தோற்றம், சோனியாவின் கொலைவாள், வைகோவின் சொல்படி எடுத்துக்கொண்டால் கல்லுளி மங்கன், அவன் கொலை நாயகன் மன்மோகன் சிங். ஈழத்தில் ரெண்டரை லட்சம் தமிழர்கள் படுகொலைக்கு தலைமை நாயகனாக இருந்தவன் இந்த மன்மோகன் சிங் செத்தான் இன்னைக்கு என்கிற செய்தி நமக்கெல்லாம் ஒரு மங்களகரமான செய்தி என்று தான் சொல்ல வேண்டும். பஞ்சாபில் பிறந்தவன், அங்கேயே பொருளாதாரத்தில் இளங்கலை முதுகலை பட்டம் பெற்றான். பின்னர் இங்கிலாந்து நாட்டில் உள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் மேற்படிப்பும் பொருளாதாரத்தில் மேற்படிப்பும் அதே பொருளாதாரத்தில் டாக்டர் பட்டமும் பெற்றவன். அதன் பிறகு இந்தியாவில் வந்து பல்வேறு உயர் பதவிகளை அடைஞ்சான். ரெண்டாயிரத்தி நாலில் நாசக்காரி சோனியா வழிகாட்டலில் பிரதமரானான். பிரதமரான உடனேயே அவன் செஞ்ச வேலை தமிழர்களுக்கு எதிரான ச பகைதான். உலகம் முழுக்க புலிகள் மீதான தடையை ஏற்படுத்தினதில் அவனுக்கு ஒரு மிக முக்கியமான அவன்தான் வழிகாட்டுதல். மன்மோகனுடைய வழிகாட்டுதலில், அவன் தலைமையிலான ஆட்சியின் வழிகாட்டுதலில் உலகமெங்கும் புலிகள் தடை செய்யப்பட்டார்கள். சூனியக்காரி சோனியாவின் வழிகாட்டலில் தமிழர்களுக்கு வங்காளிகள் பகையாளிகளாகவும் மலையாளிகள் கொலையாளிகளாகவும் மாறினார்கள். கருணாநிதி துரோகியானான். ஈழத்தில் போர் துவங்கியது. இருநூற்றி எழுபத்தைந்து இராணுவ பொறியாளர்களை களமிறக்கினான் இந்த கொடியவன் மன்மோகன் சிங். ராமநாதபுரத்தில் இருந்த இந்திய கடற்படை தளம் சிங்களவனின் வேவு தளமாக மாறியது. ரஷ்யாவின் எம் பதினேழு, எம்ஐ பதினேழு, எம்ஐ இருபத்தி நான்கு ரக ஹெலிகாப்டர்கள், சீனாவின் எஃப் எஃப் செவன் ஜெட் விமானமும் ரஷ்யாவின் மிக் இருபத்தி ஒன்பது ரக ஜெட் விமானமும் இந்தியாவின் வழிகாட்டலில் ஒருங்கிணைக்கப்பட்டு வெறியாட்டத்தை நடத்தியது. சீனா இலங்கையிலேயே தளம் அமைத்து தொழிற்சாலை அமைத்து ஆயுதங்களையும் வெடிமருந்துகளையும் தயார் பண்ணி கொடுத்தான். பாகிஸ்தானில் அதனுடைய ஆயுத சாலை என்று அழைக்கப்படுகிற ஆயுத சாலையில் கடனுக்கு ஆயுதங்களை வழங்கினான். தேவைக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுக்கு நீ வாங்கிக்கங்கிற அளவுக்கு ஆயுதங்களை வழங்கி அதோட விமானிகளையும் குண்டு வீசுவதற்கு தேவையான விமானிகளையும் ஜெட்டு ஜெட்டு விமானங்களை இயக்குவதற்கு அனுப்பி வச்சான். அது மாதிரி ஏர்டெல் நிறுவனம் மிகப்பெரிய தகவல் பரிமாற்றத்தை செய்து கொலை பங்கு ஆற்றியது என்றே சொல்லலாம். ஜப்பான், ஈரான், வடகொரியா, சிரியா உள்ளிட்ட இருபத்தி ரெண்டு நாடுகள் இந்த கொலைகளத்திற்கு பெரும் ஆதரவு தந்தன. ரசாயன குண்டுகளும் பாஸ்பரஸ் குண்டுகளும் கொத்து குண்டுகளும் தமிழர்களை நாசப்படுத்தியது. இதில் கொலை கூட்டாளி கருணாநிதியின் பங்களிப்பு மிகப்பெரியது. தமிழகத்தில் போராட்டங்கள் நசுக்கப்பட்டன. பதினாறு போர்க்கப்பல்கள் புடைசூழ முள்ளிவாய்க்கால் தமிழ முள்ளிவாய்க்காலில் தமிழருக்கு முடிவுரை எழுதியது இந்தியா. வைகோ கயவன் மன்மோகன் சிங்கை பல தடவை சந்தித்து மன்றாடினார். அந்த கல்லுளி மங்கன் மௌன சிரிப்பை மட்டுமே வெளிப்படுத்தினான். இந்த களவாணியோடு கூட்டணி அமைத்த ரஷ்யாவும் ஈரானும் மரண பயத்தில் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்குது. எப்போ வேணாலும் விளைவு ஏற்படும். அடுத்த நாடும் தயாராகிட்டு இருக்குது. அடுத்தது யார், சீனாவா பாகிஸ்தானா என்பது அடுத்தது தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் தமிழர் படுகொலை செய்த காங்கிரசிற்கு இந்த இலவு செய்தி. இனி காங்கிரசிற்கு இலவு செய்தி மட்டுமே வரும், மங்கள செய்தி வரவே வராது. இந்தியாவில் இனி ஒரு காலமும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வராது. அந்த கட்சிக்கு இனி இலவு செய்தி மட்டுமே வரும் என்று சொல்லி செத்தான் மன்மோகன், செத்தான் மன்மோகன், செத்தான் மன்மோகன். நன்றி, வணக்கம்.